நடிப்பு மட்டுமில்லாமல் படம் இயக்குவதிலும் தான் சிறந்தவன் என்று நிரூபித்து இருக்கிறார் இயக்குனர் நடிகர் தனுஷ். நாயகன் தனுஷ் தந்தை ராஜ்கிரண், தாய் கீதா கைலாசம் ஆகியோரோடு ஒரு சிறிய கிராமத்தில் வசித்து வருகிறார். ராஜ்கிரண் சொந்தமாக சிவனேசன் என்ற பெயரில் ஒரு இட்லி கடை நடத்தி வருகிறார். இந்த இட்லி கடை ஊரின் ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆனால் தனுஷிற்கு கிராமத்தில் வாழ்வதற்கு விருப்பம் இல்லை. அவர் வெளிநாட்டுக்கு சென்று வேலைக்காக செல்கிறார். வெளிநாட்டில் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக இருக்கக்கூடிய சத்யராஜ் அவர்களுடைய மகள் சாலினி பாண்டேவுக்கும் தனுஷுக்கும் காதல் வயப்பட்டு திருமணம் செய்ய ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் தனுஷின் தந்தை ராஜகிரனும் தாய் கீதா கைலாசமும் எதிர்பாராத விதமாக இறந்து போகிறார்கள். கிராமத்திற்கு திரும்பி வரக்கூடிய தனுஷ் வெளிநாட்டிற்கு செல்ல மறுத்து விடுகிறார். தாய் தந்தை இல்லை, கடை இருக்கிறது, இதை எப்படியாவது நாம் இந்த கிராமத்தில் தான் இருக்க வேண்டும் என ஒரு முடிவெடுத்திருக்கலாம். மேலும் ராஜகிரண் நடத்தி வந்த இட்லி கடையை தனுஷ் நடத்த ஒரு முடிவு செய்கிறார். தீர்க்கமான ஒரு முடிவு. இவரது இந்த முடிவால் தனுஷ் சாலினி பாண்டே திருமணம் நின்று விடுகிறது. இதனால் கோபமடையும் சாலினி பாண்டவின் அண்ணனாக இருக்கக்கூடிய அருண் விஜய் தனுஷனுடைய கிராமத்திற்கே வந்து தனுஷோடு சண்டை போடுகிறார். அதே சமயம் இட்லி கடைக்கு எதிரே பரோட்டா கடை நடத்தி வருகிறார் சமுத்திரக்கனி. இட்லி கடைக்கும் பரோட்டா கடைக்கும் இடையே பல காலமாக ஒரு தொழில் போட்டி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை வைத்து தனுஷை இந்த சண்டை மூலமாக ஒழித்து கட்ட நினைக்கிறார் சமுத்திரக்கனி. இறுதியில் தனுஷ் இட்லி கடையை தொடர்ந்து நடத்தினாரா? அருண் விஜய் தனுஷை என்ன செய்தார்? சாலினி பாண்டேவை தனுஷ் திருமணம் செய்து கொண்டாரா? சமுத்திரக்கனி பல காலமாக போட்டம் அந்த பரோட்டா கடை இட்லி கடை திட்டம் என்ன ஆனது? இதுதாங்க படத்தினுடைய கிளைமேக்ஸ் மீதி கதை. தொடர்ந்து படத்தில் நாயகனாக நடித்திருக்கக்கூடிய தனுஷ் யதார்த்தமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். எப்பவும் போல அப்பா அம்மாவை நினைத்து வருந்தும் காட்சியில் மிகவும் கண்கலக்க வைத்து விடுகிறார். இட்லி கடை எப்படியாவது நடத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சி செய்யும் காட்சியில் அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறார் தனுஷ் என்று தான் சொல்ல வேண்டும். நாயகியாக நடித்திருக்கக்கூடிய நித்யா மேனன் தனுஷுக்கு உறுதுணையாக படம் முழுக்க பயணித்து மிகப்பெரிய ஒரு ஸ்கோர் செய்வதற்கு ஒரு காரணமாக இருக்கிறார். இவரது வெகுளித்தனமான நடிப்பு வருடத்திற்கு இந்த படத்திற்கு ஒரு பலம் சேர்த்திருக்கிறது. அருண் விஜய் மிகவும் கோபக்காரனாகவும் சகோ ஈகோ ஒரு குணம் உள்ளவராகவும் கம்பீரத்தோடு மிகப்பெரிய ஒரு நல்ல நடிப்பை தந்திருக்கிறார். ராஜ்கிரண், சத்யராஜ், கீதா கைலாசம், இளவரசு ஆகியோர் அனுபவமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். போலீஸ் அதிகாரியாக வரக்கூடிய பார்த்திபன் கிடைக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் சர்ப்ரைஸான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். கேப்பிலெல்லாம் கிடா வெட்டியிருக்கிறார்.
சாலினி பாண்டே அழகாக வந்து அளவான நடிப்பை கொடுத்து அசத்தி இருக்கிறார் இந்த படத்தில். நடிப்பு மட்டுமில்லாமல் படம் இயக்குவதிலும் தன் சிறந்தவன் என்று இந்த படத்தில் நிரூபித்திருக்கிறார் இயக்குனர் தனுஷ். உண்மை கதையை கொஞ்சம் சினிமா ஸ்டைலில் சொல்லியிருக்கிறார். கதாபாத்திரங்களிடையே திறமையாக வேலை வாங்கியும் இருக்கிறார். குறிப்பாக முதல் பாதியில் அம்மா அப்பா பற்றி பேசக்கூடிய காட்சிகள் படத்திற்கு பக்கபலமாக அமைந்து விடுகிறது. வசனங்கள் மற்றும் கண்ணுக்குட்டி காட்சிகள் மிகவும் சிறப்பு என்று சொல்லலாம். இசையை பொறுத்தவரை ஜி.வி. பிரகாஷ் சமீபத்தில் தேசிய விருதை பெற்றவர். அவர் இசையை பற்றி சொல்ல தேவையில்லை. இசையினுடைய பாடல்கள் அனைத்தும் அருமையான பாடல்கள், தாளம் போட வைக்கிறது ரசிகர்களை. பின்னணி இசையில் பல காட்சிகளும் மிக அற்புதமாக உயிர் கொடுத்திருக்கிறது இந்த படத்திற்கு. கிரண் கௌசிக்கினுடைய ஒளிப்பதிவு அழகான ஒரு கிராமத்தை அற்புதமாக நம் மனக்கண் முன் நிற்கிறது. மொத்தத்தில் படம் அற்புதமான ஒரு படமாக அமைந்து விடுகிறது. நாமும் பரோட்டா கடைக்கு எதிரே இருக்கக்கூடிய இட்லி கடையில் அருமையான இட்லியும் கட்டி சட்னியும் சாப்பிட்டு வரலாம். தேட்டருக்கு செல்வோம் வாருங்கள். இது உங்கள் இட்லி கடை.